அண்மை செய்தி. Salem மாவட்டம் சூரமங்கலத்தில் தம்பதி மீது மர்ம நபர்கள் கொலை வெறி தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மர்ம நபர்கள் நடத்திய தாக்குதலில் மளிகை கடை நடத்தி வந்த பாஸ்கர், வித்யா ஆகிய தம்பதியர் உயிரிழந்திருப்பதாகவும் அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுதன், இந்த கொலைவெறி தாக்குதலுக்கான காரணம் என கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். Salem அருகே ஜாகிர் அம்மாபாளையம் பகுதியில் உள்ள எட்டிக்குட்டை தெருவில் பாஸ்கரன் வித்யா தம்பதியினர் வசித்து வந்தனர். இருவரும் தங்கள் வீட்டின் முன் பகுதியிலேயே மளிகை கடை வைத்து வியாபாரமும் செய்து வந்துள்ளனர். இந்த தம்பதிக்கு 2 மகன்கள் உள்ளனர். இருவருக்கும் திருமணம் ஆகியுள்ளது. ஒருவர் தர்மன் நகரிலும் மற்றொருவர் அவர்கள் குடியிருந்த வீட்டின் மேல் வீட்டில் குடியிருந்துள்ளனர். இந்த நிலையில் வழக்கம் போல இன்றைய தினமும் கடையை திறந்து வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்த பாஸ்கரன் மதிய உணவுக்காக வீட்டிற்குள் சென்றுள்ளார். பின்னர் வெகு நேரமாகியும் அவர் கடைக்கு திரும்பாததால் கடைக்கு வந்தவர்கள் சந்தேகமடைந்து வீட்டிற்கு உள்ளே எட்டி பார்த்துள்ளனர். அப்போது பாஸ்கரன் மற்றும் வித்யா இருவரும் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து அவர்கள் இருவரையும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முயன்றனர். ஆனால் நிகழ்விடத்திலேயே வித்யா துடிதுடித்து உயிரிழந்தார். மேலும் இதில் படுகாயமடைந்து துடிதுடித்துக் கொண்டிருந்த பாஸ்கரன் சிகிச்சைக்காக Salem அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவர் செல்லும் வழியிலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து இருவரின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ள சூரமங்கலம் காவல் நிலைய போலீசார் இருவரையும் கொலை செய்தது யார் என்பது குறித்து தற்போது விசாரணையை துவங்கியுள்ளனர். போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில் இருவரின் கழுத்தில் அணிந்திருந்த நகைகள் காணவில்லை என அவருடைய உறவினர்கள் கூறியதால் நகைக்காக இந்த கொலை அரங்கேறியதா என விசாரணை நடத்தி வருகின்றனர். அதே நேரத்தில் வித்யாவின் குடும்ப தரப்பில் சொத்து விவகாரம் இருந்து வருவதன் காரணமாக அந்த சொத்து பிரச்சனை காரணமாக கூட மர்ம நபர்களை ஏவி இந்த தம்பதியினர் கொலை செய்யப்பட்டிருக்கலாமா என்கிற ஒரு சந்தேகத்தின் பேரிலும் போலீசார் தங்களுடைய விசாரணையை தற்போது தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுதன்.